Goat மீடியாவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்பது நான் ஆனந்த். நம்ம சேனலோட முதல் வீடியோங்க இது. ஸோ இந்த சேனல் வந்து ஆல்ரெடி நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்த மாதிரி வந்து உலக அரசியல், அரசியல், சினிமா, விளையாட்டு, பொழுதுபோக்குன்னு சொல்லிட்டு எல்லா கண்டென்ட்டுமே நம்ம சேனலில் வரும். புதுசாக என்ன நம்ம சேனலில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மற்ற யூடியூப் சேனலை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சமாச்சும் ஒரு உண்மைத்தன்மை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட சேனல் தான் நம்ம சேனல். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் ஆதரவு அளிங்க. முக்கியமாக புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த alleyesonrafah அப்படிங்கிற ஒரு விஷயம். அதாவது வந்து இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்கு. எப்பவுமே இந்த செலிபிரிட்டி, இந்த விளையாட்டு வீரர்கள், இந்த கால்பந்து வீரர்கள், இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய ஆளுங்க வந்து ஒரு விஷயத்த வந்து ஹேஷ்டேக் வந்து மூலயமா வந்து பரப்புறாங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து உலகம் ஃபுல்லாக ஈஸியாக ரீச் ஆகும். அந்த மாதிரி தான் இந்த விஷயமும் ரீச் ஆச்சு. இதுக்கு முன்னாடி வந்து இந்த பிரச்சனை வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருந்துச்சு. முக்கியமாக உலக அரசியலை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருந்துச்சு. ஸோ இப்போ இந்த விஷயம் வந்து பொதுமக்களாகியவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் விழிப்புணர்வை ஏற்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த alleyesonrafah அப்படிங்கிற விஷயம். ஸோ இது எங்க ஆரம்பிச்சது, இது பிரச்சனை என்ன, இதோட ஆணி வேர்ல இருந்து நம்ம எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இப்போ கிட்டத்தட்ட வந்து இது பேசுறதுக்கு ஒரு 5 மணி நேரம் ஆகும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய கண்டென்ட் அது. ஸோ அவ்வளோ விஷயத்தையும் பேசாம இதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக என்ன நடந்துகிட்டு இருக்கு, இப்போ என்ன நடக்குது, முக்கியமா இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்கு என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, போர் நிறுத்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பத்தி முழுசா அந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த alleyesonrafah அப்படிங்கிறது முதல்ல ரஃபா அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பாலஸ்தீனத்துல இருக்க ஒரு சிட்டி ரஃபா. அதாவது வந்து எகிப்துக்கும் பாலஸ்தீனத்துக்கும் அதாவது ஒரு பார்டராக தான் வந்து இந்த ரஃபா அப்படிங்கிற சிட்டி. காசா ஸ்ட்ரிப், அதாவது காசா ஸ்ட்ரிப்புங்கிறதும் வந்து பாலஸ்தீனத்துல இருக்கிற ஒரு நகரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இங்கிருந்து ஒரு தெற்கு பகுதியில் இருக்கிறதா வந்து ரஃபா சிட்டி. ஸோ இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இஸ்ரேல் வெர்சஸ் பாலஸ்தீனம் இந்த பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட 1400 வருடங்களாக நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம். அதாவது கிட்டத்தட்ட 6ஆம் நூற்றாண்டுல இருந்து இந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இங்கேயும் வந்து ஒரு நிலப்பிரச்சனை தான். ஸோ இப்போ இங்க நடக்கிறது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இனப்படுகொலை. அதாவது இனப்படுகொலை அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே தமிழர்களாகிய நமக்கு எல்லாத்துக்கும் என்ன ஞாபகம் வரும்? எல்லாருக்குமே பொதுவாக தமிழர்களாக இருந்த நீங்க எல்லாருக்குமே இனப்படுகொலை அப்படிங்கிற வார்த்தை வந்து 2009 வரைக்கும் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. கடந்த 15 வருஷம் மறந்துருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இனப்படுகொலை அப்படிங்கிறது மற்ற இனத்துக்கு வேணா தெரியாம இருக்கலாம், தமிழர்களாகிய நமக்கு வந்து தெள்ள தெளிவா தெரியும். நம்ம வந்து ஒரு இனப்படுகொலையை கண் முன்னாடியே பார்த்துருக்கோம். என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம ஸ்ரீலங்காவில் ஈழத்தமிழர்கள் வந்து கொன்று குவிச்சாங்க பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட 26 வருடங்களாக வந்து நடந்து வந்த இனப்படுகொலை அது ஒரு முடிவுக்கு வந்து இப்போ அட்லீஸ்ட் ஒரு அமைதி நிலவுதுன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு இனப்படுகொலை பாலஸ்தீனத்தில் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ யாரால இது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பக்கத்துல இருக்க இஸ்ரேல் இந்த நாட்டால இந்த இனப்படுகொலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த இனப்படுகொலைக்கு முக்கியமான காரணம் நிலம். அதே தான் இங்க என்ன நடந்துச்சு, எங்களுக்குன்னு தனியா ஒரு நாடு வேணும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஈழத்தமிழர்கள் கேட்டாங்க பாத்தீங்களா? அதே சேம் லைக் அதே தான் அவங்களும் கேட்கறாங்க. பாலஸ்தீனத்துல எங்களுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரம் கொடுங்க, எங்களுக்குன்னு ஒரு தனி நாடு வேணும், எங்களுக்குன்னு ஒரு தனி நிலப்பரப்பு வேணும் அப்படிங்கிற வைக்கிற கோரிக்கை தான் இது வந்து ஒரு போரா மூண்டு இருக்கு. ஸோ இதையும் வந்து 2006ஆம் வருடம் அமெரிக்கா நடுவுல பஞ்சாயத்து பண்ணி இவங்களோட நிலப்பரப்பு, இஸ்ரேலோட நிலப்பரப்பையும் பாலஸ்தீனத்தோட நிலப்பரப்பையும் பிரிச்சு கொடுத்துட்டாங்க. நீங்க இங்க இருக்கலாம், நீங்க இங்க இருக்கலாம், உங்களோட நாடு தனி நாடு, நீங்க இவங்களோட நாடு தனி நாடு அப்படிங்கிறத வந்து அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சதுக்கு அப்புறம் இங்க ஃபட்டா, அதாவது பாலஸ்தீனத்துல ஃபட்டா அப்படிங்கிற ஒரு இயக்கம் இருக்கு, அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க, இதை வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஆனா பாலஸ்தீனத்துல ஹமாஸ் அப்படிங்கிற ஒரு இயக்கம் ஒண்ணு இருக்கு. ஹமாஸ் அப்படிங்கிற இயக்கம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மொத்த நிலப்பரப்பை, அதாவது இஸ்ரேல் பாலஸ்தீனம் அப்படிங்கிற மொத்த நிலப்பரப்பு எங்களோடது, ஸோ நாங்க எதுக்கு எங்களை ஏதோ ஒரு பிச்சை போடுற மாதிரி இந்த குறிப்பிட்ட நிலப்பரப்பை மட்டும் நீங்க ஒரு நாடா அனுபவிக்கணும்னு சொல்லி சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு போராட்டம். அவங்க வந்து கிட்டத்தட்ட 1990கள்ல இருந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கிற ஒரு இயக்கம். அந்த இயக்கம் வந்து சொல்லி சொல்றாங்க, இந்த ஹமாஸ் அப்படிங்கிற இயக்கத்துக்கும் வந்து நல்ல இது இருக்குதுங்க, ஆதரவு இருக்குங்க பாலஸ்தீனத்துல. அதனாலதான் அவங்க இப்ப ரீசெண்டா 2006 எலெக்ஷன்ல கூட நின்றுருப்பாங்க, நின்று வெற்றி பெற்றிருப்பாங்க. அந்த வெற்றி ஆனா இஸ்ரேல் அங்கீகரிச்சிருக்க மாட்டாங்க, ஆனா காலப்போக்கில் அதை அங்கீகரிச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஹமாஸ் அப்படிங்கிற இயக்கம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது எங்களுடைய நிலப்பரப்பு, எங்களுடைய நிலப்பரப்பை பிரிச்சு கொடுக்கறது நீ யாரா அப்படிங்கிற மாதிரி அமெரிக்காரனை பத்தி கேட்கறான். ஸோ இதுதான் அங்க நடந்துகிட்டு இருக்க பிரச்சனை. அதுக்கு அடுத்தபடியா இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த பிரச்சனை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஏப்ரல் 3ஆம் தேதி இஸ்ரேல் இந்த பிரச்சனை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. எங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பாலஸ்தீனத்துல இருக்கிற அல் அஸ்கா மசூதி அப்படிங்கிற ஒரு மசூதியில இவங்க வந்து இவங்களோட போலீஸ், அதாவது வந்து இவங்களோட ராணுவம் உள்ள போறாங்க. உள்ள போயிட்டு இவங்க ஒரு வழிபாடு ஏதோ பண்ணும்பொழுது அங்க இருக்க மக்களை வந்து அடிச்சு துரத்துறாங்க. அப்படி பண்ணும்பொழுது இவங்க இந்த பிரச்சனை வந்து ஏப்ரல் 3ஓட முடிஞ்சிருது. பட் ஆனா ஹமாஸ்க்கு என்ன கோவம்னா வந்து எங்க ஊருக்கே வந்து எங்க மசூதியில வந்து இவ்வளவு பிரச்சனை பண்றீங்களான்னு சொல்லிட்டு அக்டோபர் 7ஆம் தேதி, எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், அக்டோபர் 7ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்துனாங்க. வான்வழி தாக்குதல், கடல் வழி தாக்குதல்னு சொல்லிட்டு 3 வகையான முப்படையிலும் இந்த தாக்குதலையும் நடத்துனாங்க. அந்த தாக்குதல கிட்டத்தட்ட 1200 அப்பாவி மக்கள் கொல்லப்படுறாங்க. ரொம்ப ரொம்ப கேவலமான விஷயம். என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, என்னதான் வந்து அவங்க பக்கம் ஒரு சிறு சிறு நியாயங்கள் இருந்தாலும் இது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு. அதாவது போருங்கிறது நீங்க வந்து ஒரு வேளை அட்டாக் பண்ணியிருந்தா இஸ்ரேல் ராணுவத்து மேல அட்டாக் பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணியிருந்தா அது பிரச்சனை இல்லாம இருந்திருக்கும். நீங்க ஏன் வந்து அப்பாவி மக்களை அட்டாக் பண்ணீங்க அப்படிங்கிறதா ஒரு மிகப்பெரிய கேள்வி. ரெண்டாவது வந்து இஸ்ரேலோட கட்டுப்பாட்டுல இருக்க காசா ஸ்ட்ரிப்ல தான் வந்து ஹமாஸ் இருக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சு, இஸ்ரேலோட கட்டுப்பாட்டுல இருக்க காசா ஸ்ட்ரிப்ல தான் ஹமாஸ் இருக்கிறாங்க. பட் ஆனா இவங்களுக்கு தெரியாம இவங்க அட்டாக் பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து அவங்க இருக்கிற உளவுத்துறை இருக்கு பாத்தீங்களா, அது எப்படி கண்டிக்காம இருந்துச்சு, கண்டுக்காம இருந்துச்சு அப்படிங்கிறத நமக்கு தெரியல. ஏன்னா வந்து ஒருவேளை முன்னாடி இது எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்கன்னா இதை வந்து கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம். ஒருவேளை இஸ்ரேல் என்ன பண்ணிருக்கோம், சரி நீ அட்டாக் பண்ற, அவங்க அட்டாக் பண்றதுக்கு முன்னாடி தெரிஞ்சும் அட்டாக் பண்ணட்டும், ஸோ இதை ஒரு காரணமா வச்சுக்கிட்டு நம்ம ஹமாஸை மொத்தமா தீர்த்து கட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானை போட்டாங்களா என்ன அப்படிங்கிறது வந்து நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். ஹமாஸ் அட்டாக் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமா வந்து இஸ்ரேல் வந்து அவங்களோட ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஹமாஸை விட பல மடங்கு வீரியமானவங்க வந்து இஸ்ரேல். ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இஸ்ரேல் பின்னாடி இருக்கிற ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடான யூஎஸ், அதாவது வந்து இஸ்ரேலுக்கு எப்பயுமே சப்போர்ட் வந்து யூஎஸ். ஸோ இவங்களோட சப்போர்ட்ல இவங்க கொடுக்குற நிறைய வெப்பனை வச்சுக்கிட்டு திரும்ப இவங்க அட்டாக் பண்றாங்க. பிளஸ் இவங்கள்ட்டே வந்து ஹமாஸோட போர்கள் வந்து வெறும் 40,000 பேர். பட் ஆனால் இவங்கள்ட்ட வந்து ஆல்மோஸ்ட் 1.5 லட்சம் பேர் இருக்காங்க, ரிசர்வ்ல 2 லட்சம் பேர் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய படைப்பலத்தை வந்துட்டு இருக்க இஸ்ரேல் எப்பயும் போல போய் அட்டாக் பண்ணிட்டா உலக நாடுகள் என்ன சொல்லுவாங்க, இப்ப எதுக்கு சம்பந்தமே இல்லாம வந்து காசாவை அட்டாக் பண்றாங்கிற பேர்ல, ஹமாஸ் அழிக்கிறங்க பேர்ல வந்து எதுக்கு அப்பாவி மக்களை கொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு ஸோ அதை ஒரு காரணமா வச்சுக்கிட்டு அக்டோபர் மாசம் ஆரம்பித்த இந்த போர் கிட்டத்தட்ட 7 மாதங்களாக 200 நாட்களுக்கு மேல நடந்துகிட்டு இருக்கு. இந்த போர்ல கிட்டத்தட்ட 40,000 பேர், அபிஷியலாவே 40,000 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அதாவது பெண்கள், குழந்தைங்க, பெரியவங்க, பல்லாயிரம் மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இதுல என்ன பிரச்சனைனா, காசா ஸ்ட்ரிப்பை தான் இவங்க வந்து அட்டாக் பண்றாங்க. காசா ஸ்ட்ரிப்பை மட்டும் தான் அட்டாக் பண்றாங்க. காசாவோட நார்த்து, காசாவோட சென்ட்ரு, காசாவோட சவுத்தான ரஃபா, இதுதான் உங்களோட டார்கெட். இப்போ வந்து காசாவோட நார்த்து வந்து அட்டாக் பண்ணும்பொழுது அமெரிக்கா பின்வாங்குது. என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நான் கொடுத்த ஆதரவு வந்து முழுசா கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது, ஏன்னா வந்து அப்பாவி மக்கள் வந்து கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படியே பண்ணீங்கன்னா நீங்க பண்ற எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா பின்வாங்கின உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி மக்களை வந்து சென்டர் பிளேஸுக்கு போக சொல்லுங்க, அதாவது காசாவோட நடு பிளேஸுக்கு போக சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை விடுறாங்க. நடு பிளேஸுக்கு போக சொல்லிட்டு அங்கேயே அடிக்கிறாங்க. அங்க அடிச்சு அங்கேயே அப்பாவி மக்கள் கொல்லப்படுறாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்றாங்க, அங்க இருந்து சரி நீங்க ரஃபாவுக்கு போங்க. ரஃபாங்கிறது வந்து தெற்கு பகுதியில் இருக்கிற ஒரு நிலப்பரப்பு, அதாவது வந்து எகிப்துக்கும் காசாவுக்கும் சென்டருக்கா இருக்கும். அது ஒரு எப்படி சொல்றது, ஒரு பார்டர் மாதிரி எகிப்துக்கும் பாலஸ்தீனத்துக்கும். அந்த பிளேஸுக்கு மக்களை வந்து அனுப்பிவிடுறாங்க. அங்க அனுப்பிவிட்டு அங்க வந்து ரொம்ப பாதுகாப்பான இடம், அங்க நாங்கள் வந்து அட்டாக் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க நிறைய லட்சக்கணக்கான மக்கள், 10 லட்சம் மக்கள் இருக்காங்க. அதாவது காசாவோட மக்கள் தொகையே வந்து ஆல்மோஸ்ட் வந்து 20 லட்சம் தான். ஸோ அதுல 10 லட்சம் பேர் வந்து ரஃபாவில இருக்கிறாங்க. அங்க போக சொல்லிட்டு இப்போ அட்டாக் பண்றாங்க. ஏன் காசாவை அட்டாக் பண்றாங்கன்னா, காசாவோட அண்டர் கிரவுண்ட்ல தான் வந்து ஹமாஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க ஒரு அட்டாக் பண்றாங்க. அப்படி அட்டாக் பண்ணும்பொழுது இப்போ என்ன சொல்றாங்கன்னா வந்து ரஃபாவில் வந்து ஒரு 4 பட்டாலியன் ஹமாஸ் வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்கள அட்டாக் பண்றேன்னு சொல்லிட்டு எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம ரஃபா மேல வந்து பிப்ரவரி மாதம் ஒரு போரை தொடுக்கிறாங்க. பிப்ரவரி மாதம் வந்து நான் ரஃபா வந்து தாக்க போறோம் அப்படிங்கிறத அறிவிக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட WHO பிரதிநிதியான ரிச்சர்ட் பீஃபர்கான் அப்படிங்கிறவர் வந்து என்ன பதிவிடுறாரு அப்படின்னா, சோசியல் மீடியாவில் ஆல் ஐஸ் ஆன் ரஃபா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்றாரு. பிப்ரவரி மாதம் சொல்றாரு. அந்த விஷயம் வந்து இப்போ வந்து ரொம்ப வைரல் ஆகுது. இதை யாரோ ஒருத்தவங்க வந்து சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ண பல மக்கள் வந்து இதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ரஃபாவில் 10 லட்சம் அகதிகள் இருக்காங்க. அதாவது வந்து ஒரு அங்க சொந்த நாட்டிலேயே அகதியாக இருந்து காசாவுல இருந்து ரஃபாவுக்கு வந்து அங்க அகதிகளா இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர்னா நீங்க யோசிச்சு பாருங்களேன், அங்க இருக்கிற மக்கள் தொகையே 20 லட்சம் பேர், அதுல 10 லட்சம்னா 50% மக்கள் வந்து ரஃபாவில இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க அட்டாக் பண்ண, அதாவது ஒரு 2 டேஸ் பிஃபோர், அதாவது மண்டே அன்னைக்கு வந்து அட்டாக் பண்ணி 45 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க, 200 பேருக்கு மேல வந்து காயப்பட்டிருக்காங்க. இது வந்து ஜஸ்ட் அஃபிஷியலான நியூஸ். அஃபிஷியல் அப்படிங்கிறது வந்து மறைக்கப்பட்ட நியூஸ் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து அன்அஃபிஷியல் எத்தனை பேர் கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிறது வந்து முழுசா அறிவிக்க மாட்டாங்க, ஏன்னா பெரிய பதற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அண்டை நாடான எகிப்து ஒண்ணு இது தெரியல. ஏன்னா எகிப்து இப்ப மக்களுக்கு வந்து எப்படி போறதுனே தெரியல. ஏன்னா நீங்க நல்லா அந்த மேப்பை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், காசா எங்க இருக்கு, காசாவில இருந்து இந்த சைடு வந்து இஸ்ரேல் உள்ள விட மாட்டான். இந்த சைடு எகிப்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க பெரிய மதில் சுவர் எழுப்பி எங்க நாட்டு உள்ளார உள்ள விட முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களும் சொல்லிட்டாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து போறதுக்கு இடமே இல்லை. இந்த சைடு வந்து கடல். ஸோ அவங்க மக்கள் வந்து அவங்க நாட்டுக்குள்ளே தான் வந்து அகதிகளா தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரொம்ப எப்படி சொல்றதுங்க, இப்ப இருக்கிறது வந்து ஒரு நரகம் மாதிரி மாறிட்டு இருக்கு காசா. ஸோ அந்த அளவுக்கு வந்து மக்களை வந்து எப்ப சாவும், எப்ப ஏன்னா திடீர்னு மிட் நைட்ல பாம்பு போடுறாங்க, போட்டு பல லட்சம் மக்கள் சாவுறாங்க, மக்கள் சாவுறாங்க, குழந்தைகள் சாவுறாங்க, பெரியவங்க சாவுறாங்க, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து செத்துக்கிட்டு இருக்காங்க அங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ரஃபா மேல ஒரு வேளை இப்போ அட்டாக் நடத்தினா இன்னும் சில லட்சங்கள் வந்து உயிர்கள் போகும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சோசியல் மீடியாவில் இவ்வளோ பெரிய ட்ரெண்டிங் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் அவங்க இந்த ட்ரெண்டிங்கை பார்த்துட்டு இஸ்ரேல் ராணுவம் வந்து அவங்க ஒரு இது அனுப்பியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, where were your eyes on October 7 அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது வந்து அவங்க ஒரு இமேஜை ஷேர் பண்ணியிருக்காங்க, அந்த இமேஜை கூட போட்டிருக்கேன் பாருங்க. ஸோ இந்த இமேஜில் வந்து ஒரு ராணுவ நிற்கிற ஒரு டெரரிஸ்ட் நிற்கிற மாதிரியும் ஒரு குழந்தை வந்து சுட்டு கொல்ற மாதிரியும் வந்து ஒரு இமேஜ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த இமேஜில் அவங்க சொல்ல வரது என்னன்னா, அக்டோபர் 7ஆம் தேதி நீங்க எங்க போனீங்க, அன்னைக்கு 1200 மக்கள் வந்து கொன்று குவிச்சப்ப நீங்க போனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப சரியான கேள்வி. அதுவும் அப்பாவி மக்கள் அங்க கொண்டது ஒரு மிகப்பெரிய தப்பு தான். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, ஹமாஸ் அப்படிங்கிற ஒரு இயக்கத்து மேலதான் நீங்க வந்து இது பண்ணணும். அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா வச்சுங்களேன், ஹமாஸ் என்ன இயக்கம் வந்து எங்க இருக்குன்னே தெரியல, பொதுமக்களோட பொதுமக்களா இருக்கிறதுனால நாங்க வந்து பொதுமக்களை அட்டாக் பண்ணி தான் அவங்களை கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. எப்படியோ இந்த ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கிற இந்த பிரச்சனையில அப்பாவி பொதுமக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை நம்ம இத்தனை நாளும் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. நம்மளால வந்து என்ன பண்ண முடியும், அட்லீஸ்ட் வந்து அந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்றதுனாச்சும் அவங்க வந்து போர் நிப்பாட்டம் செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 நாளா அந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணதுல இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து போர் நிறுத்தத்துக்கு வந்து காசா, அதாவது வந்து காசாவில் இருக்க ஹமாஸ் வந்து முன் வந்திருக்காங்க. என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இஸ்ரேல் ஆக்கிரமிப்பையும் இஸ்ரேல் வந்து போர் தொடுக்கிறது நிப்பாட்டினா நாங்க வந்து அவங்க இப்ப போயிட்டு அந்த 1200 பேரை வந்து கொண்டுட்டு ஒரு 200 பிணை கைதிகளை கூட்டிட்டு வந்தாங்க. ஸோ அந்த பிணை கைதிகளை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஹமாஸ் வந்து முன் வந்திருக்காங்க. ஸோ அதுக்கு இஸ்ரேல் பக்கம் வந்து நம்ம எந்த ஒரு தகவலும் இது வரைக்கும் வந்து வெளியிடப்படலை. ஏன்னா அவங்க வந்து நேற்றுக்கே இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்றாங்க. இன்னும் இஸ்ரேல் தரப்புல இருந்து வந்து இந்த விஷயத்துக்கு வந்து முழுமையான ஒரு விளக்கத்தை வந்து கொடுக்கப்படலை. இதுல உலக நாடுகள் வந்து அமைதி காக்கிறது ரொம்ப ரொம்ப கொடுமையா இருக்கு. முக்கியமா வந்து அமெரிக்கா வந்து எப்பயுமே இஸ்ரேல் பக்கம் தான் நிற்கும். எல்லா விஷயத்துக்குமே ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே வந்து அமெரிக்கா வந்து இஸ்ரேல் பக்கம் தான் நிற்கும். இந்த விஷயத்திலையும் இஸ்ரேல் பக்கம் தான் நின்னுச்சு. பட் ஆனா கடைசி நேரத்துல அவங்க நாட்டுல இருக்கிற மாணவர்கள், படித்தவர்கள் எல்லாருமே வந்து கொந்தளிச்சிட்டாங்க. என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த அப்பாவி மக்கள் கொல்லப்படுறதை எதிர்ப்பு, அதாவது வந்து நீ அவங்களுக்கு வந்து வெப்பன் கொடுத்து சப்போர்ட் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உள்நாட்டுல வந்து நிறைய புரட்சி ஏற்பட்ட உடனே இப்போ ஜோ பைடன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த இதுல வந்து நான் வந்து தலையிடல, அதாவது வந்து இஸ்ரேலுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டோம். முக்கியமா வந்து பெரிய பெரிய ஆயுதங்கள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பெரிய ரக ஆயுதங்கள் கொடுத்து ஒரு இடத்துல அழிக்கிற மாதிரி இருக்காங்களா, அதெல்லாம் நான் தர முடியாது, சின்ன சின்ன ஆயுதங்கள் தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்காங்க. எப்படியோ இந்த ரெண்டு பேர் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் பிரச்சனையில யார் வந்து பலியாடாக்கப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்பாவி மக்கள் தான் பலியாடாக்கப்படுறாங்க. ஸோ இதோட அடுத்த கட்ட விளைவு என்ன இருக்கும், அடுத்ததா என்ன அப்டேட் வருது அப்படிங்கிறத வந்து நம்ம சேனல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஆனந்த்.